தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டெல்லியிடம் சரண்டர் ஆனார், டெல்லியிடம் சரண்டர் ஆனார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக 2021ஆம் ஆண்டு ஆட்சியை பிடித்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மோதல் போக்கு அதிகரித்தது. திமுக பாஜகவுடன் நேரடியாக மோத ஆரம்பித்தது. இந்த சூழ்நிலையில் அமலாக்கத்துறையை வைத்து பாஜக திமுகவை மிரட்டியது. அமைச்சர் வேலு, அமைச்சர் துரைமுருகன், அமைச்சர் பொன்முடி, அமைச்சர் KN Nehru, அமைச்சர் செந்தில் பாலாஜி, அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. ஆனால் திமுக அசைந்து கொடுக்கவில்லை. ஆகவே திமுகவை மிரட்ட அமலாக்கத்துறையை தொடர்ந்து பாஜக பயன்படுத்தி வந்தது. தற்பொழுது உதயநிதியின் நெருக்கமானவர்களுடைய வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியுள்ளது. உதயநிதியின் நண்பர் ரத்தீஷ் வீட்டிலும், உதயநிதியின் நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய உறவினர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இருவரும் துபாய் தப்பியோடிவிட்டதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை வளையத்துக்குள் உதயநிதி கொண்டு வரப்பட்டுள்ளார். இதனால் திமுக பாரதிய ஜனதா கட்சியிடம் சரண்டர் ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறைக்கு பயந்து திமுக அமித்ஷாவிடம் சரண்டர் ஆகிவிட்டார். கடந்த ஆண்டு மத்திய அரசை எதிர்த்து வீராப்போடு பேசி கடந்த ஆண்டு நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர். ஆனால் இந்த ஆண்டு அமலாக்கத்துறைக்கு பயந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள டெல்லி செல்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். அமலாக்கத்துறையிடம் தமிழ்நாடு முதலமைச்சர் சரண்டர் ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை வளையத்துக்குள் உதயநிதி கொண்டு வரப்பட்டுள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக உதயநிதியை சிறையில் அடைப்பதுதான் அமலாக்கத்துறையின் குறிக்கோள். ஆகவே தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக டெல்லியிடம் சரண்டராகிவிட்டதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.